அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று பிப்ரவரி 29ஆம் தேதி தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான நாள். அது மட்டுமல்ல, இந்த 29/2/2024 லீப் வருடத்தில் வருகின்ற ஒரு நாள். அதாவது 4 வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற லீப் வருடத்தில் வியாழக்கிழமை அன்று, குபேர வாரமான வியாழக்கிழமை அன்று தேய்பிறை பஞ்சமி திதி வருகிறது. இந்த சிறப்புமிக்க நாளில் நாம் வராகி அம்மனை வழிபடுவது எப்படி? மீளவே முடியாத கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? அப்படியானால் கையில் இந்த ஒரு பொருளை வைத்து வராகி அம்மனை வழிபடுங்கள். ஓடோடி வந்து உங்கள் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பாள் வராகி அன்னை. அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாள் நமக்கு மறுபடியும் 4 வருடங்கள் கழித்து தான் வரும், திரும்பி வராது. 4 வருடங்கள் நம்ம காத்திருக்க வேண்டும். அதனால் தவறாமல் இன்று வராகி அம்மனை வழிபட்டு மீளவே முடியாத கஷ்டத்திலிருந்து நீங்கள் அனைவரும் விடுபட வேண்டும். தவறாமல் இந்த பதிவை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் விளங்குகிறாள். இவளை வணங்கினால் தனவசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் வராகி அன்னை. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறார்கள். வராகியை மனதார வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். பகை, எதிர்ப்பு, தடை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். வராகியிடம் நியாயமாக முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் எதுவானாலும் உடனடியாக நிறைவேறும். தூய எண்ணத்தோடு விளக்கேற்றி வைத்து வராகி அன்னை நம்முடன் இருப்பதாக நினைத்து நம்பிக்கையுடன் வழிபட்டால் வராகி அம்மன் நம்முடைய வீட்டிற்கே தேடி வந்து அருள் செய்வாள் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படும் இந்த வராகித்தாய் வழிபாட்டை மேற்கொண்ட ஒரு சில நாட்களிலேயே யார் ரூபத்திலாவது வந்து நான் இருக்கிறேன் உனக்காக என்பதை உணர்த்தி விடுவாள் அந்த சக்தி தேவி. இன்று வியாழக்கிழமை பஞ்சமி திதி அதிகாலையில் ஆரம்பித்து 1/3/24 வெள்ளிக்கிழமையன்று காலையில் முடிவடைகிறது. இன்று முழுவதுமே பஞ்சமி திதி இருப்பதால் இன்று வராகி அம்மனை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாள். வழிபடும் நேரம் இரவு 8-10 மணிக்குள் வராகி அம்மனை வழிபட வேண்டும். பஞ்சமி திதி நாளில் அதிகாலை எழுந்து குளித்து நீராடி வீட்டிலிருக்கும் பூஜை அறையிலுள்ள வராகி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி முதலில் விநாயகரையும் குலதெய்வத்தையும் முதலில் வணங்க வேண்டும். வராகியின் படத்திற்கு செவ்வரளிப்பூ அல்லது சிகப்பு நிற மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் வராகியின் படம் இல்லாதவர்கள் அந்த அகல் விளக்கு தீபத்தில் வராகி அன்னை எழுந்தருளி இருப்பதாக மானசீகமாக நினைத்து கொண்டு முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்ய வேண்டும். வராகியின் படத்திற்கு முன்னால் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பனங்கற்கண்டு சேர்த்த பால், பானகம், சிவப்பு நிற மாதுளை முத்துக்கள், தோலுடன் கூடிய உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தயிர் சாதம், எள்ளுருண்டை என்று உங்களால் முடிந்தவற்றை நிவேதனமாக படைக்க வேண்டும். பிறகு வராகி அம்மனின் படத்திற்கு அல்லது தீபத்திற்கு முன் ஒரு விரிப்பை போட்டு உட்கார்ந்து கொண்டு உங்கள் உள்ளங்கையில் ஒரு பண வசியத்தை ஈர்த்து கொடுக்கும் ஜாதிக்காயை வைத்துக்கொண்டு உங்களின் மீளவே முடியாத கஷ்டங்களை கூறி அவற்றிலிருந்து விடுபட வழிகாட்டு தாயே என்று யாசகம் கேட்பது போல் வராகி அம்மனிடம் கேட்க வேண்டும். 90% கஷ்டங்கள் பணப்பிரச்சனைகளாலும் கடன் வாங்குவதாலும் வருவதுதான். இந்த மந்திரத்தை கூறினால் நமக்கு நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கும் பணப்பிரச்சனைகள் தீருவதற்குரிய வழியையும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்குரிய வழியையும் வராகி அம்மன் வழிகாட்டுவாள். மந்திரம் என்னவென்றால் ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் வராகி தேவியை நமஹா. க்ளீம் வராகிமுகி ரீம் சித்தஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை குறைஞ்சது 11 முறை அல்லது 21 முறை அல்லது 54 முறை, உங்களால் முடிந்தால் 108 முறை கூறி வழிபடுங்கள். கூற முடியாதவர்கள் ஓம் வராகி தாயே நமஹா என்று கூறி வழிபட்டு தூபதீப ஆராதனைகள் செய்து வழிபட்டு அந்த ஜாதிக்காயை ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு தட்டில் வைத்து வராகி அம்மனின் பாதத்தில் வைத்து விடுங்கள். தினமும் பூஜை செய்யும் பொழுது அல்லது பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபடும் பொழுது அந்த ஜாதிக்காயை கையில் எடுத்து உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்து மறுபடியும் தட்டிலேயே வைத்து விடலாம். இந்த ஜாதிக்காயை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு எப்பொழுது மாற்ற வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போது புது ஜாதிக்காயை வைத்து வணங்கி பழைய ஜாதிக்காயை கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள்.
இந்த ஜாதிக்காயினுடைய இன்னொரு மகிமை என்னவென்றால், வரகூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலில் ஜாதிக்காயோடு மற்ற மூலிகைகளும் துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றையெல்லாம் பொடி செய்து பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இப்போ இந்த பதிவின் மூலம் நாம் இன்று வியாழக்கிழமை 29/2/24 லீப் வருடம் பிப்ரவரி மாதம் லீப் வருடத்தில் வியாழக்கிழமையன்று குபேர பஞ்சமி திதியான இன்று நாம் வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் நம்முடைய மீளவே முடியாத கஷ்டங்களிலிருந்து விடுபட வராகி அன்னை வழிகாட்டுவாள் என்பதை நம்ம தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.